SriSankaraTV நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜனவரி மாதம் ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இந்த வருடம் தொடங்கி இன்னைக்கு வந்து ஃபர்ஸ்ட் சங்கடஹர சதுர்த்தி. அதுவும் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சந்திரன் கேதுவோட சேர்ந்திருக்காரு. ஒரு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஒரு சங்கடஹர சதுர்த்தியில சந்திரன் கேதுவோட இருக்கிறது ரொம்ப விசேஷம். அதுவும் ராசிநாதன் வேற செவ்வாயோடையே இருக்காரு. இன்னைக்கு கண்டிப்பா நம்ம வந்து இந்த மங்கள வாரத்துல ஆஹ் விநாயகரினுடைய வழிபாடை செய்யலாம். இன்று க ஒரு கொழக்கட்டை நெய்வேத்தியம் பண்ணி பிரார்த்தனை பண்ணிட்டோம்னா திருமண தடைகள் வந்து விலகும். மேஷராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் வந்து ஐந்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். ஸோ குழந்தை பாக்கியம் வேண்டுவங்க, ஒரு ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட்ல எல்லாம் இப்ப இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுவும் குறிப்பா அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் அண்ட் கிருத்திகா நட்சத்திரக்காரர்கள் இவங்க வந்து இன்றைய நாள்ல இந்த செவ்வாய்க்கிழமை சங்கடஹர சதுர்த்தி வந்திருக்கிறது ரொம்ப விசேஷம். ஸோ விநாயகருக்கு இன்னைக்கு விரதம் இருக்கலாம். விநாயகர் ஆலயத்துல போயிட்டு நீங்க வந்து அருகம்புல் மாலை போட்டு அர்ச்சனை எல்லாம் பண்ணலாம். கர்ப்பமாக இருந்தால் தேங்காய் உடைக்காதீங்க. இல்லை நீங்க குழந்தை வேணும் அப்படிங்கிறவங்களுமே சிதறு தேங்காய் உடைத்து நீங்க பரிகாரமோ பிரார்த்தனையோ பண்ணாதீங்க. நீங்க சுவாமிக்கு மோதகமோ குழக்கட்டையோ அது வந்து நெய்வேத்தியம் பண்ணலாம். ஸோ மேஷராசி நேயர்களுக்கு இன்று விநாயகருக்கு இப்படிப்பட்ட ஒரு வழிபாடு செய்தால் நல்லது. ரிஷபராசி நேயர்கள், ரிஷபராசி நேயர்களுக்கு நாலுல சந்திரனும் கேதுவும் இருக்காங்க. அண்ட் ராசிநாதன் சூரியன் செவ்வாயோட இருக்காரு. உங்க ராசிநாதனும் அங்கதான் உட்கார்ந்துருக்கிறாரு. வீடே அமையல, எனக்கு ஒரு நல்ல வீடு அமையணும் அப்படின்னு பூமி பிராப்தம் வேண்டுவோர் இன்னைக்கு வந்து மன்னீஸ்வரர் அப்படின்னு ஒரு சிவன் இருக்கார். நீங்க மன்னீஸ்வரரை வேண்டலாம், பூமிநாதரை வேண்டலாம், ஆஹ் பூமி பிராட்டியார். அதுவும் இப்ப வந்து நமக்கு மார்கழி மாசம். ஸோ மறக்காம கோதை நாச்சியாரை போய் வணங்குங்க. ஆண்டாளை வணங்கினாலும் உங்களுக்கு பூமி வந்து கிடைக்கும். அதே போல மன்னீஸ்வரரை வணங்கலாம், பூமிநாதரையும் வணங்கலாம். நமக்கு சென்னையில இருக்கிறவங்க வந்து கண்டிப்பா மறக்காம ஸ்தலசயன பெருமாளை போய் இன்னைக்கு வணங்குங்க. அங்க நமக்கு நிலமங்கை தாயார் இருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட நிறைய தெய்வங்கள் நம்மளை சுத்தி இருக்கும் பொழுது பூமி சார்ந்த பிரச்சனைக்கு இன்னைக்கு நீங்க போய் பரிகாரம் பண்ணலாம். மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு மூன்றாம் இடத்தில் சந்திரனும் கேதுவும் இருக்காங்க. உங்க அம்மாவோடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. ஸோ குறிப்பா திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் உங்கள் தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்தால் சந்திரன் கேதுவுடன் சேர்ந்திருக்கிறாங்க. பிளஸ் உங்களுடைய ராசிநாதனும் மிதுனத்துக்கு வந்து ஏழாம் இடத்துல இருக்கு. பெருசா ஒரு மருத்துவ செலவு இல்லை அப்படின்னா கூட இன்னைக்கு பிபினாலேயோ சுகர்னாலேயோ ஒரு ஏற்ற இறக்கம் வரலாம். இதை பார்த்துக்கோங்க. வண்டி வாகனம் மாத்தணும், ஒரு நான் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஸ்டேஜ்ல இருந்து அடுத்த ஸ்டேஜ் மேல போகணும்னா வண்டி வாகன யோகத்திற்கு இன்னைக்கு போய் முயற்சி பண்ணுங்க. இன்னைக்கு நீங்க புக் பண்றதோ இல்லை போய் பார்த்துட்டு வரதோ இல்லை நீங்க ஒரு டிசிஷன் பண்ணி அட்வான்ஸ் பண்றதோ கூட உங்களுக்கு நல்லது நடக்கும்.
கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் ரெண்டாம் இடத்தில் கேதுவோட இருக்காரு. இன்னைக்கு கண்டிப்பா நீங்க வாய்க்கு ஜிப்பு போட்டுக்கோங்க. யார் இடத்துலயும் இன்னைக்கு உங்க அட்வைஸ் எல்லாம் கொடுக்காதீங்க. உங்க அட்வைஸை தூக்கி போட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டே இருப்பாங்க. குறிப்பா உங்களுடைய பிள்ளைங்களுக்கு அட்வைஸ் பண்ணாதீங்க. இன்னைக்கு நீங்க கல்யாணத்தை பத்தி பேசுறதோ, இல்லை இன்னைக்கு நல்ல வரன் வந்திருக்கு அப்படிங்கறத சொல்றதோ பசங்கள்கிட்ட சொன்னா வீட்டுல கண்டிப்பா ஒரு பெரிய பூகம்பமே வெடிக்கும். ஸோ கடகராசி நேயர்கள் அலுவலகத்திலையும் அதே மாதிரிதான். உங்க கீழே வேலை பண்றவங்கள்ட்ட என்னப்பா இதெல்லாம் பண்ற அப்படின்னீங்கன்னா உங்க வேலையை பார்த்துட்டு போங்க அப்படின்றவாங்க. அதனால இன்னைக்கு ரொம்ப ரொம்ப டிப்ளமசி தேவை கடகராசி நேயர்களுக்கு. சிம்மராசி அன்பர்கள், சிம்மராசி அன்பர்களுக்கு சந்திரன் கேதுவோட ராசியிலே இருக்காரு. ரொம்ப சில மண்டையை பிச்சுக்கிற மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும். ஆனா சாயந்தரத்துக்கு மேல அது தீரும். எப்பவுமே ஒரு பிரச்சனை வரும்போது பதட்டமா ஒரு டெசிஷன் எடுப்போம். பண்ணவே பண்ணாதீங்க, கூலா இருங்க. பரவாயில்ல, இன்னைக்கு மத்தியானம் வரைக்கும் இப்படிதான் இருக்கும், நமக்கு சந்திரன் நன்னா இல்லை அப்படின்னு நினைச்சுக்கோங்க. சாயங்காலம் அதுவே தீந்துரும். நீங்க அவசரப்பட்டு ஒரு முடிவு எடுக்கிறதோ, அவசரப்பட்டு இன்னைக்கு சண்டை போடுறதோ, உறவுகள்ல பிளவுகள் வரலாம். இல்ல தேவையில்லாம நீங்க வேலையை விட்டு கூட ஆபீஸ்ல இருந்து வரலாம். ஸோ இன்னைக்கு உங்களுடைய மனநிலையில அமைதி மிக மிக தேவை. கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல சந்திரனும் கேதுவுக்கு கண்டிப்பா தூக்கம் வராது. ஏதாவது தேவையில்லாத ஒரு பயம், இல்ல நடக்க போற ஒரு விஷயம், ஐயோ தங்கம் விலை இப்படி ஏறும்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு. அதனால இன்னைக்கு நீங்க யூடியூப்ல எந்த ராசி பலனையும் பார்க்காதீங்க. பார்த்தீங்கன்னா கண்டிப்பா நைட்டு தூக்கம் வராது. ஸோ இன்னைக்கு காலையில இருந்து நைட்டு வரைக்கும் உங்களை பத்தி யோசிங்க, உங்களுக்கு தேவையான விஷயங்களை செய்யுங்க. ஆஃபீஸ் போங்க, ஆஃபீஸ்லேயும் ஒரு பெரிய ஐயோ லே ஆஃப்லாம் இருக்குன்னு சொல்றாங்களே நமக்கு வேலை போயிருமோ அப்படிங்கிற பயம்லாம் வேண்டாம். கண்டிப்பா இன்னைக்கு உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல செய்தி தான் வரும். ஸோ தேவையில்லாத கற்பனைகளை நீங்கள் இன்று தட்டி கழிக்கலாம். துலாம் ராசி அன்பர்கள், துலாம் ராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் சுக்கிரன் இன்னைக்கு சூப்பரா இருக்காரு. பங்கு சந்தையின் முதலீடுகள் நல்லா இருக்கும். சங்கடஹர சதுர்த்தியில இன்னைக்கு விநாயகரை வழிபாடு செய்து நல்ல ஒரு மன நிம்மதியை நீங்கள் பெறலாம். இன்னைக்கு இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு சந்திரன் வந்து லாபத்துல இருக்கார் அண்ட் குரு பாக்கியத்துல இருக்கார். கேட்கவே வேண்டாம், எல்லா விஷயமும் உங்களுக்கு நல்லதா தான் நடக்க போகுது. முயற்சிகளுக்கு வெற்றிகள் உண்டு. விருச்சிக ராசி அன்பர்கள், விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று தேவையில்லாத செலவுகள் காத்திருக்கிறது. இன்னைக்கு பாக்கியத்துல சந்திரனும் கேதுவும் இருக்கிறாங்க. ஸோ இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் ஒரு அற்புதமான நாளாக அமைஞ்சிருக்கு. குரு பகவான் எட்டாம் இடத்தில் இருந்தாலும் உங்களுக்கு ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல இருக்கார். மனக்குறைகள் இல்லாத நாளாக இருக்கும். ஒரு சில விஷயங்கள் உங்கள் பிள்ளைகளிடத்தில் பேசும் பொழுது கவனம் தேவை.
தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று நல்ல ஒரு வெற்றி வாகை சூடக்கூடிய நாளாக இருக்கும். பித்ருக்களின் ஆசீர்வாதங்கள் பரிபூரமாக கிடைக்கும். பாக்கியத்தில் சந்திரன் கேது, ஏழாம் இடத்தில் குரு. அதனால கண்டிப்பா குலதெய்வ பிரார்த்தனை செய்யலாம். செவ்வாய்க்கிழமை சங்கடஹர சதுர்த்தியில இன்னைக்கு நீங்க எதை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்னா ஆசீர்வாதங்கள் தான். ஸோ உங்க பித்ருக்களை நல்லா வேண்டிக்கோங்க. குடும்பத்துல யாராவது சுமங்கலியா இறந்தவங்க, கன்னியா இறந்தவங்க, அவங்களையெல்லாம் வேண்டலாம். உங்களினுடைய ஆசைகள் நிறைவேறும். மகர ராசி நேயர்கள், இன்னைக்கு மகர ராசி நேயர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் கொஞ்சம் ஒரு சில விஷயங்கள்ல வந்து மனசுல சில சில கிளேசங்கள் எல்லாம் இருக்கும். சந்திரன் கேதுவோட இருக்காரு, ரெண்டாம் இடத்துல ராகு. ஐயோ என்னடா நமக்கு ஏதாவது ஒரு விஷயத்துல இந்த உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு கண்டிப்பா மன கிளேசம் இருக்கும். ஸோ இன்னைக்கு நீங்க என்ன பண்றீங்கன்னா கொஞ்சம் உங்களுடைய அஹ், பொருளாதாரத்தில் கவனமா இருங்க. உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சற்று விரயங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. திருவோணம் மற்றும் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு மனதில் சந்தோஷங்கள் கண்டிப்பாக இருக்கும். இன்று குடும்பத்தில் நீங்கள் இருக்கக்கூடிய சந்தோஷங்களுக்கு விநாயகர் ஆலயத்தில் அரிசி தானம் செய்யலாம். கும்பராசி நேயர்கள், கும்பராசி நேயர்களுக்கு இன்று குடும்ப பாரங்கள் தீரும். ராசியில ராகு, ஏழாம் இடத்தில் சந்திரன் கேதுவோட இருக்காரு. அதனால கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும். திருமணம் சார்ந்த விஷயங்களுக்கு இன்னைக்கு சங்கடஹர சதுர்த்தியில பரிகாரங்கள் மேற்கொள்ளலாம். இன்று பிள்ளையாருக்கு வந்து நீங்க அருகம்புல் மாலை போட்டு அர்ச்சனை பண்ணலாம். தேங்காய் மாலை போடலாம். பதினோரு தேங்காய் நீங்க கோத்து லாபத்துல மாலை போட்டீங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு நல்ல நாளாகவே அமையும். மீனராசி நேயர்கள், மீனராசி நேயர்களுக்கு இன்று நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். மீனராசி அன்பர்களுக்கு ஆறாம் இடத்தில் சந்திரன் கேது, தன லாபம் நல்லா இருக்கும். ஸோ கடன் பிரச்சனை தீர்றதுக்கு இன்னைக்கு கண்டிப்பா நீங்க செவ்வாய்க்கிழமை அஹ், செவ்வாய் ஹோரையில உங்க கடன்ல ஏதோ ஒரு ஆயிரம் ரூபாயாவது அனுப்புங்க. உங்களுக்கு லட்சக்கணக்கில் கடன் இருக்கலாம், கோடிக்கணக்கில் கடன் இருக்கலாம். ஆனா ஒரு ஆயிரம் ரூபாய் இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரை காலைல ஆறு டு ஏழு, ச நைட்டு எட்டு டு ஒம்பது இந்த டைம்ல நீங்க யார்கிட்ட கடன் வாங்குனீங்களோ ஒரு நூறு ரூபாயாவது திருப்பி கொடுங்க. மீனராசிக்காரர்களுக்கு இந்த கடன் பிரச்சனையிலிருந்து வெளியே வந்துடலாம். அது பேங்க்கா இருக்கலாம், இல்லை நீங்க யாராவது ஆஹ் வெளியில இருந்து ஹேண்ட் லோன் வாங்கியிருக்கலாம். யார்கிட்ட கடன் வாங்கினாலும் என்னப்பா எனக்கு கடனே தீர மாட்டேங்குது அப்படின்னா இன்னைக்கு இந்த பரிகாரத்தை பண்ணுங்க. கண்டிப்பா உங்க கடன் பிரச்சனைகள் தீரும். பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
ஒருவரின் ஆயுளை நிர்ணயிக்கும் ஸ்தானம் எது? அந்த ஸ்தானத்தில் எந்த கிரக சேர்க்கை நீண்ட ஆயுளை அவர்களுக்கு தரும்?
இந்த ஆயுள் பாவம்ங்கிறது எட்டாம் இடம் தான். ஸோ நம்மளுடைய ஜாதகத்துல லக்னத்திலிருந்து எட்டாம் இடம் நம்ம ஆயுளை பற்றி சொல்லும். இப்போ ஒரு நல்ல ஆயுள், பூரண ஆயுள் அப்படிங்கிறது வந்து எண்பது வயசுக்கு மேல இருந்து தொண்ணூறு வயசு இதெல்லாம் பார்க்கறச்சு நல்ல ஆயுள் அவங்களுக்கெல்லாம் இருக்குன்னு. பட் இன்றைய கால சூழ்நிலையில பார்க்கும் பொழுது யங்ஸ்டர்ஸினுடைய இறப்பு அதிகமா இருக்கு. ஹார்ட் அட்டாக்குங்கிறாங்க, ஆக்சிடென்ட் விட்டுருங்க, நல்லா இருந்தா ஹார்ட் அட்டாக்குன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா திடீர்னு பிரெயின் ஸ்ட்ரோக்குன்னுவாங்க. ஸோ எப்படி அவங்களுக்கு, ஆனா நீங்க ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா எட்டாம் பாவம் நல்லா இருக்கும். ஐயா ஆயுள் இருக்கே, அப்ப என்ன இப்படி அல்ப ஆயுசுல இறந்துட்டாரே அப்படின்னா, இறந்த பிறகு அந்த ஆத்மா வாழ்ந்துட்டே இருக்கும் பூலோகத்துல. அது ஒரு அதோடைய காலகட்டம் முடிகிற வரைக்கும் அது அலையாமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம நிறைய பித்ரு காரியம் எல்லாம் பண்றோம். ஸோ எண்பது வயசுக்கு நிறைவுல இறந்தவங்க ரொம்ப அலைவாங்களா அப்படின்னு பார்த்தோன்னா அது குறைச்சலா தான் இருக்கும். ஒரு பூரணமா அவங்க வாழ்ந்து மனசு நிறைவோட இறந்துட்டாங்கன்னா அவங்களுடைய கர்ம பலனுக்கு ஏற்றாற் போல அவங்க பித்ருலோகம் போறது, அதுக்கப்புறம் அவங்க மறுபிறவி எடுக்கிறதெல்லாம் போயிடும். பட் இந்த அல்ப ஆயுசுல இறக்குறாங்க பாத்தீங்களா, ஜாதகத்துல அவங்களுக்கு ஆயுள் பாவம் நல்லா இருந்தாலும் கூட, இப்ப எட்டாம் இடத்துல சனி இருக்குன்னா அந்த சனி மகரமோ கும்பத்திலயோ இருந்தா பயப்பட வேண்டாம். ஆனால் எட்டாம் இடத்துல சனி சூரியன் வீட்டுல இருந்தால் கண்டிப்பாக நமக்கு வந்து அது ஒரு அச்சத்தை கொடுக்கும். அது சனி தசையோ சூரிய தசையோ அவங்களுக்கு வந்ததுன்னா அப்போ அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா அப்பாவுக்கு கர்மம் பண்ணுவாங்கன்னு இல்லை, அவங்களுக்கே சில கண்டங்கள் வந்து ஏற்படும். இப்ப எட்டாம் இடத்துல சனியும் சூரியனும் இருந்து ஒரு சுக்கிரதசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா அவங்களுக்கு கண்டம் இருக்கும். அப்ப அல்பாயுள்ள அவங்க இறக்குறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இது தனிப்பட்ட அந்தந்த ஜாதகத்தை பொறுத்தது. ஒரு நல்ல ஆயுள் இருக்கணும்னா சனிக்கிழமை கார்த்தால சனி ஹோரையில சனி பகவானை வணங்குவதுதான். ஏன்னா அவர்தான் இதற்கு வந்து நம்மளை ஒரு தயார்படுத்துறது, நம்மளுடைய ஆயுள் வந்து பூரணமா இருக்கிறதுக்கு சனி பகவான் தான் காரணமா இருப்பார். ஸோ ஒரு நல்லெண்ணெய் விளக்கு போடுறதோ இல்லை எள்ளோரை பண்ணி நம்ம வந்து பெருமாளுக்கு அன்னைக்கு நெய்வேத்தியம் பண்றதோ ரொம்ப விசேஷம். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி பலருக்கும் ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.